ஐயையோ!
இவனா?
காவ்யா?
நான் காவ்யா இல்ல.
அ அ அனு? அக்ஷயா?
ம்ஹும்.
ரேஷ்மா?
சாங் வச்சிரு.
ஜெனிஃபர்?
ஏய் இல்ல.
சப்னா? பார்வதி? அஸ்வினி?
இல்ல.
பேர் மறந்து போச்சு, நீயே சொல்லிரு.
டேய் யாரா நீ? இது வரைக்கும் போன்ல வாய்ஸ கேட்டு எக்ஸ் யாருன்னு தெரியலன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். முதல் வாட்டி எக்ஸ் நேர்ல வந்துமே பேரை மாத்தி சொல்றத இப்பதான் கேள்விப்படுறேன். ச்சீ.
இங்க பாரு, பயத்துல பேர் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. என் பொண்டாட்டி வேற மேலதான் இருக்கா.
ஓ, உனக்கு கல்யாணம் வேற ஆயிடுச்சா? இப்போ ஒரே ஒருத்தி தானா இல்ல ஒன்னு ரெண்டு பேர் வச்சிருக்கியா?
ஓ, வெறுப்பேத்துறாளே.
என் ஃப்ரெண்டு இந்த அட்ரஸ் தான் கொடுத்தா, அவளை பக்கம் தான் நான் வந்தேன்.
இங்க பாரு, இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. கல்யாணம் ஆனதுக்கு என் மாமனார் பிரசன்ட் பண்ணாரு. பிரசன்ட்லாம் பண்ணல, எங்க அப்பா தான் புதுமண தம்பதிகள் வந்தா 4 கிராம் கோல்டு ஃப்ரீயா தராங்கன்னு சொல்லிட்டு மேனிபுலேட் பண்ணி வாங்க வச்சான். ஐயோ, பயத்துல என்னென்னமோ உளறானே. இங்க பாரு, இந்த ஏரியால எல்லா வீடும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். நீ மாறி வந்திருப்ப, நீ போய் கேட்டு கண்டுபிடிச்சுக்கோ.
இந்த
ஹலோ.
ஏய், அட்ரஸ் ஒழுங்கா சொல்றி.
நம்பர் 42 பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட் டி.
ஓ, 42 தானா? வரேன் வரேன்.
ஏய், நீ இன்னும் போகல? ஏய், என்ன உள்ள வர?
சிப.
ஏய் ஏய், என்ன நீ பாட்டு உள்ள போயிட்டு இருக்க? ஐயோ, இங்க பாரு, மேலதான் என் பொண்டாட்டி இருக்கா. தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும். டைம் பார்த்து பழி வாங்காத பூஜா, தயவு செஞ்சு வீட்டை விட்டு கிளம்பு. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
டேய், நான் ஸ்னேகாடா. இங்க பாரு, நமக்கு பிரேக்கப் ஆகி ஒரு 6 மாசம் கூட ஆயிருக்காது. அதுக்குள்ள எல்லாத்தையுமே மறந்துட்டல.
ஞாபகம் இருக்கு, 6 மாசத்துக்கு முன்னாடி ஸ்னேகான ஒரு பொண்ணு லவ் பண்ணேன்.
ஆ,
இங்க பாரு, எனக்கு தெரிஞ்சு நீ தானே பிரேக்கப் பண்ணி விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறியா?
ஒண்ணு நீ என்ன பிரேக்கப் பண்ணி விட்டுருப்ப, இல்ல நான் உன்னை பிரேக்கப் பண்ணிருப்பேன். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் நடந்திருக்கணும். ஆனா இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கா, எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு. அவங்க தான் எனக்கு முக்கியம். நீ என் கூட வாழணும்னு நினைக்கிற ஆசையை தயவு செஞ்சு இன்னையோட மறந்துரு. இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் அடுத்த ஜென்மத்துல லவ் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம், சந்தோஷமா வாழலாம். ஆனா இப்போ தயவு செஞ்சு இந்த இடத்த காலி பண்றியா ப்ளீஸ்?
நிலா,
நிலா நைட்டு வரும், இப்ப இந்த இடத்த காலி பண்ணுவோமா? வா.
இதோ வரேன்டி.
ஐயோ,
வா வா. ஹே ஸ்னேகா, எவ்வளோ நாள் ஆச்சு.
ஏய் ஹாய்,
ஃப்ரெண்டா?
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
சூப்பரா இருக்கேன். This is my husband Chandran. நான் செல்லமா சந்திரன் கூப்பிடுவேன்.
ஓஹோ, நானும் அப்படிதான் கூப்பிடுவேன்.
இதெல்லாம் உங்ககிட்ட இப்ப கேட்டாங்களா?
இவங்க ஏன் நம்ம கல்யாணத்துக்கு வரல?
கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி இவ ஒரு பையனை சின்சியரா லவ் பண்ணிட்டு இருந்தா. அன்ஃபார்ச்சுனேட்லி பிரேக்கப் ஆயிடுச்சு. பிரேக்கப்லேருந்து மூவ் ஆன் பண்ண முடியாம அப்ராட்ல போய் செட்டில் ஆயிட்டா. இப்பதான் சென்னை வந்தா.
ஓ! Very sad.
நான் மேரேஜ்க்கு ஒரு கண்டிஷன் போட்டதுக்கு ரீசனே இதுதான். அதனால தான் வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஹஸ்பண்ட் நீ எனக்கு கிடைச்சிருக்க.
சி, இவனே ஒரு பொம்பளை பொறுக்கி பெஸ்ட் ஹஸ்பண்டா.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
நிலா, ஒரு காஃபி கிடைக்குமாடி?
ஆ.
தோ தோ நான் போய் போட்டு வந்துடுறேன்.
இல்ல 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 இல்ல, எனக்கு நிலா போடுற காஃபி தான் பிடிக்கும்.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க. நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ.
நிலா போகாதடி.
உட்காருங்க சார். World's best husband. ஏண்டா என்ன ஏமாத்தி லவ் பண்ணது பத்தாம என் ஃப்ரெண்ட வேற ஏமாத்தி கல்யாணமே பண்ணிருக்கியா? ஒரு வார்த்தை சொன்னா போதும் உன்னை டிவோர்ஸே பண்ணிடுவா. பாக்குறியா?
நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன். இங்க பாரு, உன்கிட்ட ஒரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும்.
ம். எதா இருந்தாலும் அப்புறம் பேசலாம். முதல்ல இந்த காஃபி எடுத்துட்டு போய் அவகிட்ட கொடு. போ.
ரொம்ப முக்கியம்.
ஏய் சந்துரு, எனக்கு நிலா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும் போல இருக்கே.
தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணிடாத. உன் பாய் ஃப்ரெண்டுக்கு நீயே இப்படி துரோகம் பண்ணலாமா?
துரோகமா? அப்போ நீ எனக்கு பண்ணது பேர் என்ன சொல்லட்டா? துரோகி.
துரோகியா?
இது கீ எங்கேயாவது பத்திரமா வைக்கணும்னு சொன்னாங்க. அதை என்கிட்ட வீசுன்றத துரோகி துரோகி.
ஸ்னேகா, எங்களோட மேரேஜ் போட்டோஸ் பாக்குறியா?
கல்யாணத்துக்கு தான் வர முடியல, கல்யாண போட்டோஸ் வச்சு பாக்குறேனே.
ஏய், அதை அவங்க உன்கிட்ட கேட்கவே இல்லையேடி.
சந்துரு, போய் லேப்டாப் எடுத்துட்டு வாயேன்.
அப்புறம் நிலா, எப்படிடி போகுது வேலைலாம்?
நல்லா போகுது. நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு தானே கல்யாணம் பண்ணோம். இப்படி திடுதிப்புன்னு வந்து நிப்பான்னு யாரு கண்டா? எது எப்படியோ முதல்ல நிலா கிட்ட நம்மளே போய் சொல்லிடணும். இல்லைன்னா டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். ஆண்டவா!
ஏய், இங்க பாருடி, அந்த குழந்தை எப்படி பாக்குது.
இதுல சந்துரு பாரு.
ஃபன்னியா இருக்கு. நிலா, உன் ஹஸ்பண்ட் பத்தி ஒன்னு சொல்லணும்டி.
ம். ஆ. ம். சொல்லு.
செத்தடா மவனே.